வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் மூலம் வாழ்க்கை துணையின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து பொதுவான விதிகள் தான் சொல்லப்படுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கணும். இது வந்து 70% உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி கிரக இணைவுகள் இருக்கும் பட்சத்தில் செவ்வாயோட அவங்களுக்கு இந்த குணநலன்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து 7 நம்ம செவ்வாய் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, கலத்திரக்கார கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் இதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு நான் நேற்றுக்கு வீடியோ போட்டது, 2 டேஸ்க்கு முன்னாடி வீடியோ போட்டது அதுதான் சுக்கிரனை பற்றி. இப்போ செவ்வாயை பற்றியும் வீடியோ போட்டிருக்கு அதுதான். ஸோ கலத்திரக்கார கிரகம் செவ்வாய் சுக்கிரன், ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன், ஒரு பெண்ணுக்கு செவ்வாய், அப்படி கணக்கு எடுத்துக்கலாம். இல்லை ஏழாம் அதிபதியே உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் துலா லக்னமாக இருந்து ஏழாம் அதிபதியே செவ்வாயாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் அந்த மாதிரி ஜாதக அமைப்புக்கும் இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது, இணைவு இருக்கும்போது இந்த குணநலங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து செவ்வாய் அப்படின்னாலே வந்து வேகம், விவேகம் எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்லுது செவ்வாய். இந்த செவ்வாய்ங்கிறது வந்து கணவரும் ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து சகோதரர் அந்த ஒரு இதுவும் பாயிண்ட் ஆஃப் வருது. பட் நம்ம இப்போதைக்கு வந்து செவ்வாய் வந்து கணவரை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இன்னொரு விஷயம், உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி வந்து செவ்வாயோட ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் கூட அதோட அந்த கிரக இணைவுகள் இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சூரியன் அது வந்து செவ்வாயோடு இணைஞ்சிருக்கு உங்கள் ஜாதகத்தில். இது வந்து முழுக்க முழுக்க மேக்ஸிமம் ஆணுக்கு விட பொருந்தும். மற்றபடி ஏழாம் அதிபதியாக இருந்தால் மட்டும் பெண்ணோட ஜாதகத்தில் 7 குடையராக இருக்குது அப்படின்னா மட்டும் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தா குணநலங்கள் பொருந்தி வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ சூரியன் அப்படின்னாலே வந்து ஆளுமை, உயர்ந்த அந்தஸ்து, மரியாதைக்குரிய அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து சொல்லலாம். சிறந்த நிர்வாக திறமை அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து கணவர் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அந்த செவ்வாய் கூட சூரியன் இருக்கார் அப்படின்னா சிறந்த நிர்வாக திறமை அந்த கணவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து வெளியே மதிக்கிற அளவுக்கு வந்து அவரோட நடைபாவனங்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், புத்திசாலித்தனம் ரொம்ப இருக்கும் அப்படிங்கிறது, அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்களோட தொடர்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். ஒருவேளை சூரியன் அவயோகியாக இருந்தால் மட்டும் அரசியல் அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட வந்து கொஞ்சம் எப்பவுமே அளவோடு இருந்துக்கிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து இவங்கக்கிட்ட வந்து ஒரு சமூக நலம் எப்படி சோசியல் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்து அரசியல்னாலே வந்து உங்களுக்கு சொசைட்டிக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் விஷயங்கள் வந்து அரசியல் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவங்கக்கிட்ட அந்த அந்த நலம் பொதுநலம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து செவ்வாய் வந்து சந்திரனோடு இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து ஒரு நீர் கிரகம், பெண் கிரகம் கூட. ஸோ வந்து இது ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறவங்களா இருப்பாங்க, அமைதியானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறையா விஷயத்தை வந்து மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இந்த செவ்வாய் சந்திரனா கொஞ்சம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா, பலவீனமாக இருக்குன்னா மது அருந்துதலில் வந்து கொஞ்சம் பலவீனமாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடிக்ட் ஆகிறது அந்த மாதிரி. ஸோ அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பெண்கள் விஷயத்தில் வந்து சகஜமாக பழகணும் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கும். பட் இவங்களை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் அது அந்தளவுக்கு கரெக்டாக வந்து ஃப்ராங்காக இருக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியான டைப்பாக இருக்கனால என்ன மாதிரி நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம். கொஞ்சம் குழப்பவாதியாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறப்ப வந்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரிலாம் வந்து அதில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்கக்கிட்ட வந்து செவ்வாயோட சந்திரன் இருக்கிறனால வந்து என்னென்னா தாய் பாசம் மாதிரியே தனக்கு வரக்கூடிய மனைவிக்கிட்டேயும் இருக்கணுங்கிற விஷயம், அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய கணவர்கிட்டையும் இருக்கணுங்கிற அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இருக்கும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன். இந்த செவ்வாய் புதன் பகை. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு வர்த்தகத்தை குறிக்குது. அதாவது வியாபாரத்தன்மை இந்த மாதிரி விஷயத்தில் குறிக்கிறதுனால வந்து தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து வியாபார நுணுக்கங்கள் தெரிந்தவராக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து செவ்வாய்னாலே வந்து ஆண் கிரகம். இது நிறைய வந்து பெண் நண்பர்கள் ஏற்படுத்தி கொள்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காதல் விஷயங்கள் கொஞ்சம் பிடிக்கும். அந்த புதன்னாலே காதல், ரசனையோடு இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து ரசனைத்தன்மை அதிகமாக இருக்கும், நகைச்சுவைத்தன்மை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எப்போவுமே கொஞ்சம் கலக்கலன்னு இருக்கணும்னு நினைப்பார். ரொம்ப சீரியஸாக எந்த விஷயத்தையும் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டர் இருக்கும்னு எடுத்துக்கலாம் இவங்கக்கிட்ட. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து புதன் பாதிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. ரொம்ப மென்மையாகவும் பேசுவாங்க. அந்த புதன் வந்து இருக்கிற தன்மை பொறுத்து பாயிண்ட்டாகவும் பேசுவாங்க அப்படிங்கிற வந்து இருக்குது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த புதன் செவ்வாய் கூட புதன் இருந்தால் அந்த பெண் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் தனக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாங்க. இதே ஆண் ஜாதகமாக இருந்து துலா லக்னம் இல்லை ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இணைவு, கிரகங்கள் பார்வை, கிரகம் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி குணநலங்கள் வரக்கூடிய வாழ்க்கை துணை வருவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து செவ்வாய் குரு. குருனாலே வந்து கௌரவத்தை குறிக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து முதல்லயே நான் சொல்லியிருக்கேன், நான் எப்போவுமே வந்து இவங்க ஒரு குறையை கண்டுபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வீடு எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதேமாதிரி மத நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு இரக்க குணம் அதிகம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மரியாதைக்குரிய மற்றவங்ககிட்ட மரியாதையாக பேசுகிறது, குழந்தைகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து குணநலங்கள் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
நீதிமான், கல்விமான் இதெல்லாம் வந்து இந்த குரு சம்மந்தப்பட்ட விஷயம். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள்கிட்ட நீங்கள் பேசும்போது ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து இவங்க ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரு, அந்த குணநலன்கள் இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாயோட சுக்கிரன். சுக்கிரனாலே மனைவி, செல்வத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரன் செவ்வாய் சேரும்போது என்னென்னா மேக்ஸிமம் இந்த செவ்வாய் சுக்கிரனாலே தாம்பத்திய வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட வந்து கலை உணர்வு அதிகமாக இருக்கும், எதையும் ரசித்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நீசமாகாமல் இருக்கணும். நீசமாகாமல் இருந்துச்சுன்னா ஓகே. நீசமாயிடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய பெண்கள் வந்து பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனித்து பழகணும். அதில் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி குணநல என்ன சொல்கிறேன்னா பழகிடுவாங்க. பழகினக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் கேரக்டர் இதாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால் வந்து செவ்வாய் வந்து சுக்கிரன் நீசம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓகே. நீசமாக இருக்குது அப்படின்னா பெண்கள் விஷயத்தில் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி இருக்கணும் பொதுவாக ஜாதகத்தில். அப்புறம் இன்னொன்று பற்றி இவங்க இனிமையான சுபாவம் இவங்ககிட்ட இருக்கும். ஆடம்பர பிரியர்னு சொல்லலாம். கொஞ்சம் அதிகமாக வந்து செலவு பண்ணுறதுல பிரியம் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்கிறதுல ஒரு அசால்ட் இருக்குன்னு சொல்லலாம். எதையுமே வந்து ஒரு சீரியஸ்னஸ் எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்கும். அந்த மாதிரி தனக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை வந்து எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே வந்து நல்ல விஷயத்தை மட்டும் தான் வெளியே சொல்லுவாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க தன்னுடைய கஷ்டத்தை. அந்த மாதிரி ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். செல்வம் சேர்த்துறதுல ரொம்ப நல்ல ஒரு இது இருக்கும். இந்த மாதிரி அமைப்புடைய கணவர் வரப்போ இவங்கக்கிட்ட வந்து அந்த செல்வத்தை சேர்த்தி வைக்கிற தன்மை ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ செவ்வாய் சுக்கிரனுங்கிறது தாம்பத்திய வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். பட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிரன் உச்சமாக நீசமாக இருக்கிற பொறுத்து இவங்களோட தன்மைகள் அந்த கேரக்டர் கொஞ்சம் மாறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்போவுமே இந்த செவ்வாய் சுக்கிரன் இருக்குன்னா வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு செல்வம் வந்து ஒரு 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 அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி அமைப்புடைய அந்த திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா களத்திரக்காரர்களோட சுக்கிரன் சேர்றாரு. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். திருமணத்துக்கு பிறகு தான் செல்வ வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து செவ்வாய் சனி, இது பகைகிரகம். இந்த சேர்க்கையோட சுக்கிரன் சம்மந்தப்படலை அப்படின்னா ஓகே. சுக்கிரன் சம்மந்தப்படலைன்னா இந்த போராட்டமான வாழ்க்கை இதெல்லாமே வரும். சுக்கிரன் சம்மந்தப்படும் போது இல்லை குரு பார்வையில் இருந்துச்சுன்னா போராட்டமான வாழ்க்கை, அந்த ஒரு சில சகிப்புத்தன்மையில் ஓரளவுக்கு பெருசாகாமல் நார்மலாக லைஃப்பை கொண்டு போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் கூட சனி இருக்கிறனால இவங்க எப்பவுமே தொழில் தொழில்னு இருப்பாங்க. சம்பாதிக்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து எந்த ஒரு வேலை செய்கிறாந்தாலும் ஒரு போராட்டம் இருக்கும். தொழில் ரீதியான ஒரு போராட்டம் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். வேலைக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம் இவங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். தாமதமாக தான் அந்த அங்கீகாரமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த மனைவிங்கிற விஷயம் கணவர் விஷயமே வந்து குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நல்ல நாலேஜ் இருக்கும். அதாவது கல்வியை விட இவங்களுக்கு வந்து மற்ற நாலேஜ் வந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் ரொம்ப நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது வந்து நல்லாவே கேதர் பண்ணி புரிஞ்சுக்குவாங்க. திருமணத்துக்கு முன்னாடி வந்து இருந்த நிலையை விட தொழிலை விட கல்யாணத்துக்கு அப்புறம் தொழில் மாற்றங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து திருமணத்துக்கு பிறகு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஜீவனம் வந்து படிப்படியாக முன்னேற்றம் வரும். ஏன்னா வந்து செவ்வாய் கூட சனி சேரப்போ கண்டிப்பாக ஜீவன மாற்றம், தொழில் முன்னேற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சனி வந்து என்ன நிலையில் இருக்குது பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இருக்கும். இவங்ககிட்ட கேரக்டர் பார்த்திங்கன்னா அந்த குணநலங்கள்னு பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறது, குடும்பத்துக்காக சேர்த்தி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அவங்க விஷயத்துக்கு வந்து சோம்பேறித்தனம் இருக்காது, மற்றவங்க விஷயத்துக்கு சோம்பேறித்தனம் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த சனியோட சுபகிரகங்கள் சேர்க்கை பார்வை இருக்கும்போது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில நேரம் வந்து சோம்பேறியாகவும் இருப்பாங்க, சில நேரம் மந்தமாக செயல்படுவாங்க. அது வந்து ஒரு சில அந்த சனி வக்கரமாக இருக்குன்னா அது ஆப்போசிட்டாக மாறும். ஸோ சனி இருக்கிற பலத்தை பொறுத்து அவங்களுக்கு கேரக்டர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒருத்தருக்கு வந்து சனி லோ டிகிரியாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன் ஜாதகத்தில். அப்போ என்ன ஆகுன்னா எப்போ பார்த்தாலும் அந்த தொழில் தொழில்னே இருப்பாங்க. ஒருவேளை வந்து அவங்க பண்ணுற தொழிலில் வந்து பெனிஃபிட் கம்மியாக இருந்தாலும் சரி, சம்பளம் கம்மியாக இருந்தாலும் அதை வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து சனி என்றைக்குமே லோ டிகிரிக்கு வந்து மெனக்கடுவாங்க, ஹை டிகிரி வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு. செவ்வாய் ராகுனாலே வந்து பிடிவாதம், ராகுனாலே வந்து பிரம்மாண்டம் ஒரு பக்கம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும், ரொம்ப அழுத்தக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா இவங்ககிட்ட எந்த விஷயம் செய்யணுன்னாலும் கொஞ்சம் வந்து பெருசாக செய்யணும், மற்றவங்க பிரமிக்கிற மாதிரி நம்ம அந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிற கேரக்டர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல மனிதராக இருப்பாங்க. செவ்வாய்க்கு ராகு பகை. ஸோ எந்த வேலை செய்யறதாலும் போராட்டம் இருக்கும், போராடி தான் அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க அப்படிங்க. ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட கவலைப்படுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முன் யோசனை இல்லாமல் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபீல் பண்ணுறது, இந்த விஷயமெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ எப்பவுமே அவசரப்படக்கூடாது. அதே மாதிரி எல்லாத்திக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்காமல் கொஞ்சம் கேஷுவலாக விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த கேரக்டர் கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் லைஃபு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாய் ராகுனாலே வந்து செவ்வாயினாலே உங்களுக்கு வேகம், அதிக வேகம் இருக்கும். ராகுங்கிறப்போ ரெண்டும் சேரப்போ வந்து பகை கிரகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், பிரிவுகள் இதுக்கெல்லாமே இது ஒரு காரணமாக இருக்கனால வந்து அந்த ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் லைஃபு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அது எல்லாமே தசா புத்தி நடக்கும்போது தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து இந்த செவ்வாய் ராகு இருந்தாலும் பயந்துக்க வேண்டாம். ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. அது யாருன்னா, அது கணவன்னா மனைவி கிட்ட இருப்பாங்க, மனைவினா கணவன் கிட்ட இருப்பாங்க. ஆனால் வெளியில் இருக்க மாட்டாங்க. அப்படி வெளியில் வந்து பார்த்தா தெரியாது. உரிமை இருக்கிறவங்ககிட்ட தான் இந்த மாதிரி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது செவ்வாய் கேது. இவங்க வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. இன்னொரு விஷயம்னா இவங்களுக்கு வந்து நிறையா இது சொல்லியிருக்கேன், வெளிப்படுத்த மாட்டாங்க எந்த விஷயத்தையும். இவங்களை புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்கன்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து வெளிப்புறத்தில் இருக்கிற விஷயத்த வந்து யோசிக்கிறத விட உள்ள நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கிறது தான் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து கொஞ்சம் ஒரு பார்ட் ஆஃப் அடுத்த பிற்பகுதிங்கிறப்பெல்லாம் வந்து சம்பாரிச்செல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக துறவி இல்லை வெளி கொஞ்சம் சித்தர் வழிபாடு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஈடுபாடு அதிகமாக போயிடும் இவங்களுக்கு. ஸோ செவ்வாய் கேதுங்கிறப்ப வந்து ஆன்மீகத்தில் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கும், ஆனால் வெளியே தெரியாது. ரொம்ப அமைதியான டைப்பாக இருப்பாங்க. யார்கிட்டையும் ரொம்ப மிங்கிளாக மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பொதுவான விதிகள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து அந்த கேது, உங்களுக்கு செவ்வாய் கேது கிரகணத்தில் இருக்குது, செவ்வாய் ராகு கிரகணத்தில் இருக்குது அப்படின்னாலும் இந்த பலன்கள் மாறுபடும். அதனால் வந்து இது நீங்கள் பொதுவாக ஒரு 70% உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர்ஸ்க்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.